நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ராகவன் வந்து வில்லனாக மாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். வில்லனாக மாறி நம்ம மாறனையும் மாட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ராகவன் வந்து ரூமில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஹாலில் நடந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. வக்கீல்கிட்ட வந்து வீரா சொன்னாங்களே, எப்படியாவது வந்து உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே. அதுக்கு வக்கீலும் சொல்லியிருப்பாங்க, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே. அதை நினச்சி பயங்கரமான பயத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, வீரா வந்து களத்தில் இறங்கிட்டா, இனிமேல் வந்து உண்மையை கண்டுபிடிக்காமல் விட மாட்டா, நம்ம வந்து சிக்க போகிறோம், நம்ம வந்து ஜெயிலுக்குள்ளே போக போகிறோம், கண்மணி வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போக போகிறா, தாலியை கழட்டி என் மூஞ்சிலே எரிய போகிறா, அப்பா வந்து வீட்டை விட்டு துரத்த போகிறாரு, அவ்வளோதான் என்னோடய வாழ்க்கையே போச்சு, நானும் ஜெயிலுக்குள்ளே போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, எனக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது, நான் வந்து இந்த வீட்டிலே இருக்கணும், எங்கள் அப்பாவுக்கு வந்து பிள்ளையாக இருக்கணும், கண்மணியோட புருஷனாக இருக்கணும், சந்தோஷமாக வாழணும், இதுக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேறு வழியே தெரியல. பேசாமல் மாறனை மாட்டி விட்டு நம்ம வந்து ஜாலியாக இருக்க வேண்டியதான். மாறன் வந்து ஜெயிலுக்குள்ளே போனால் தான் நம்ம வெளியில் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், இல்லைன்னா வந்து நம்ம தான் ஜெயிலுக்குள்ளே போக வேண்டி வரும். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா மாறனை பார்க்கறதுக்காக நம்ம வள்ளி வந்து போகிறாங்க. டேய் மாறா, உனக்கு விஷயம் தெரியுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வீரா வந்து வக்கீல கூட்டு வந்துட்டாடா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவ பாட்டில் கூட்டு வரட்டும், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நடந்த விஷயத்தை கேளு, உண்மையாக வந்து யார் தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலும் வீராவும் கண்டுபிடிக்க போகிறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என்ன கண்டுபிடிச்சாலும் கடைசியில் ஒன்றும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் அவங்கள விட்றா, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து ராகவன் கேட்டான்டா, அதை கேட்டவொடனே அவன் மூஞ்சியில் ஒரு பயம் பதட்டம் தெரிஞ்சு அதோட வந்து அவன் ரூமுக்குள்ளே போயிட்டான், எதுவும் பண்ணிக்கிடுவானோ என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, வாடா அவனை போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, ராகவன் கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தேடுறாங்க. வீடு முழுக்க வந்து அலசி பார்க்காங்க. அவர் எங்கேயுமே காணோம். ராகவன் ராகவன் சொல்லிட்டு கத்துறாங்க. அந்த நேரத்தில் வந்து ராகவன் வந்து நம்மளை தேடி வராங்கன்னு காத்துறாரு. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் தான் அவர் வந்து வில்லனா மாறுறாரு. மாஸ்டர் பிளான் பண்ணி மாடிக்கு போகிறாரு. இவங்க வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு வந்து ராகவன் வந்து மாறனுக்கு வந்து கால் பண்ணுறாரு. டேய் மாறா, என்னை மன்னிச்சிட்றா, இனிமேல் வந்து இந்த உலகத்தில் எனக்கு இருக்க பிடிக்கல, நான் போக போகிறேன், நீங்கள் சந்தோஷமா இருங்கடா அப்படி இப்படி சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. உடனே மாறனுக்கு வந்து பயமாயிருது. டேய் என்னடா சொல்கிற, எங்கடா இருக்க சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னா டக்குன்னு வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அத்தா என்ன தவன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், போக போகிறேன், சூசைட் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டேய் அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடுறா, தடுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தேட ஆரம்பிக்காங்க. வீட்டில் எங்கேயுமே இல்லை, அவன் வீட்டை தாண்டி வேற எங்கேயும் போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க மாடியில் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு மாடிக்கு வரும்போது கத்திக்கிட்டே வராங்க. டேய் டேய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. ராகவனுக்கு வந்து கேட்டுருது, ஆகா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிங்கை போட்டுருவோன்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு கத்தி வச்சிருக்காரு. கத்தியை வந்து வச்சுக்கிட்டு நான் வந்து சூசைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. போய் மாறனும் வள்ளியும் வந்து தடுக்காங்க. டேய் என்னை விடுங்கடா என்னை விடுங்கடா, நான் வந்து இந்த உலகத்தில் இருக்க எனக்கு பிடிக்கல, என் கண்மணி வந்து என்னை விட்டுட்டு போயிடுவா, அப்பா வந்து என்னை துரத்திடுவாரு, நான் வந்து போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் லூசாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கத்தியை பிடிங்கி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. என்னடா பேசிக்கிட்டு இருக்க, நான் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னாடா, அப்புறம் எதுக்குடா நீ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைடா வீரா வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டா. வீரா வந்து சீக்கிரமாக வந்து நான் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி நிரூபிச்சிருவா, அவ்வளோதான் போச்சு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னை நம்புறையில இத்தனை விஷயத்தில் வந்து என்னை நம்பினில்லை, இந்த ஒரு வாட்டி மட்டும் என்னை நம்பு, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து உன்னைய சேஃபாக எப்படி இருக்க வைக்கணுமோ அப்படி இருக்க வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அழுதுகிட்டே வந்து நம்ம ராகவன் வந்து வள்ளியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா மாறன் வந்து கோவத்தோட வீராவை பார்க்க போகிறாங்க. வீரா வந்து ரூமுக்குள்ளே இருக்காங்க. ஏய் வீரா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து வராங்க. எதுக்கு தேவையில்லாமல் வந்து என்னோட பிரச்சனையில் வந்து இன்வால்வ் ஆகுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உன்னோட பிரச்சனையா, எது உன்னோட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நான் தானே இந்த கேஸில் சம்மந்தப்பட்டிருக்கேன், நான் தானே வந்து உள்ளே போகணும், அதை விட்டுக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் நீ இந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது எங்கள் அண்ணனோட கேஸ், இதில் எங்கள் அண்ணனும் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதனால் நான் இன்வால்வ் ஆக தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ இன்வால்வ் ஆகக்கூடாது, இது ஏன் சம்மந்தப்பட்ட கேஸு, நான் தான் குற்றவாளி, நான் தான் உள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னது நீ உள்ளே போக போறியா, குற்றவாளி நீ கிடையாதுன்னு சொல்லிட்டு என் மனசு சொல்லுது, அதனால தான் நான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் போராட வேணாம், நான் குற்றவாளி தான், உனக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டா, நானும் உங்கள் அண்ணனும் இதுக்கு முன்னாடி சண்டை போட்டிருக்கோம் சரியா, நான் சரக்கை போட்டால் என்ன செய்வேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, குண்டக்க மண்டக்க பேசுவேன், ஏதாவது சண்டை போடுவேன். அப்படி சண்டை போட்டப்போ தான் உங்கள் அண்ணன் கூட வந்து முன்பகை இருந்துச்சு. அன்னைக்கு காரில் போகும்போது வேறு நான் சரக்கை போட்டிருந்தேன், உங்கள் அண்ணன் வேறு இடையில வந்தார், இதான் காரணம்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன் தூக்கிட்டேன், போதுமா, இதான் நடந்துச்சு, தேவையில்லாமல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ வந்து குற்றவாளி இல்லை, எனக்கு உள்மனம் சொல்லுதுன்னு சொல்கிறேன்ல, பிறகு எதுக்கு திருப்பி திருப்பி தேவையில்லாம பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கே துடிச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு மரியாதை அவ்வளோதான், நீ டைவர்ஸ் கேட்டையில அதை வாங்கிட்டு போய்கிட்டே இரு, போய் சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, நான் யார் உண்மையான குற்றவாளின்னு கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உனக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்காத குறையாக மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து வீரா வந்து அமைதியாயிடுறாங்க. விறுவிறுன்னு வந்து மாறன் வந்து வெளியில் வந்துடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா வள்ளி வந்து முருகர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா சாமியும் இருக்காங்க. அப்போ வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நான் என்ன குறை வச்சேன் உனக்கு, எங்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் அடுத்து பார்த்தா மறுநாள் வந்து அழுக வந்துடுது, நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது, என்னோட ரெண்டு பசங்களும் இப்படி இருக்காங்க, ஒருத்தன் என்னடானா நான் சாக போகிறேன்னு சொல்கிறான், இன்னொருத்தன் என்னடானா ஜெயிலுக்குள்ளே போகிறேன்னு சொல்கிறான், எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, ஒழுங்காக வந்து நீ ரெண்டு பேர்த்தையுமே காப்பாற்றி கொடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், இது வந்து ஆக்சிடென்ட் தான், இது யாருமே யாரையுமே வந்து கொலை பண்ணலை, நீ தான் வந்து இதை பார்த்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து மாறன் வந்து வராங்க. மாறன் வந்த உடனேயும் அத்தா எதுக்கு இப்போ சாமிக்கிட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, நானே மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு வராங்க. எனக்குள்ளே ஊஞ்சலில் வந்து அவங்கள உட்கார வச்சுட்டு அத்தை மனசே ரொம்ப பாரமாக இருக்குது, உன்னோட மடியில் வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு மடியில் வந்து நம்ம மாறன் வந்து படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.